Welcome back to our channel Manakkar Aasiriyar. இன்றைக்கி இந்த வீடியோவில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தொடர்பான ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். ஸோ அதை பார்க்குறதுக்கு முன்னாடி Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணிட்டு வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா லோக்கல் ஹாலிடே பல்வேறு டிஸ்ட்ரிக்டில் வந்து மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர், அதே மாதிரி டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்ஸ் அப்டேட் வந்து கொடுத்துட்ருக்குறாங்க. ஸோ அதன் அடிப்படையில் அரியலூர் மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சித்தலைவருடைய அஃபிஷியல் ப்ரொசீடிங் தான் இது. அரியலூர் டிஸ்ட்ரிக்டில் வந்து ஸ்கூல் காலேஜ் லோக்கல் ஹாலிடே ரிலேட்டடாக ஒரு ஜியோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஜியோ நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 154. அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையம் வட்டம். ஸோ அங்கே இருக்கக்கூடிய கங்கை கொண்ட சோழபுரத்தில் அமைந்துள்ள அருள்மிகு பிரகதீஸ்வரர் ஆலயம் உலக பிரதான பாரம்பரிய சின்னமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கங்கை கொண்டான் சோழபுரத்தில் அமைந்துள்ள அருள்மிகு பிரகதீஸ்வரர் ஆலயத்தில் ராஜராஜ சோழன், அதாவது ராஜேந்திர சோழன் பிறந்த நாளான ஆடி விழா மிக முக்கியமான விழாவாக வந்து பார்த்தீங்கன்னா கொண்டாடப்படுது. ஸோ இதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஜியோவை பேஸ் பண்ணி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா அதிகாரிகள், அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையம் வட்டம் கங்கை கொண்ட சோழபுரத்தில் அமைந்துள்ள அருள்மிகு பிரகதீஸ்வரர் ஆலயத்தில் நடைபெறவுள்ள அதாவது ஆடி திருவாதிரை விழாவை முன்னிட்டு வர 23/7/2025 புதன்கிழமை அரியலூர் மாவட்டத்திற்கு வந்து பார்த்தீங்கன்னா உள்ளூர் விடுமுறை, லோக்கல் ஹாலிடே அப்படிங்கிற மாதிரி டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த விடுமுறை வந்து பார்த்திங்கன்னா கீழே கொடுத்துருக்காங்க. அரியலூர் மாவட்டத்தில் உள்ள தமிழ்நாடு அரசின் கட்டுப்பாட்டில் உள்ள அனைத்து கல்வி உயர்கல்வி நிறுவனங்கள் மற்றும் அரசு அலுவலகங்களுக்கு இது பொருந்தும். இருப்பினும் இந்த உள்ளூர் விடுமுறை தமிழ்நாடு அரசு பள்ளி கல்வித்துறை நடத்தும் இறுதி வகுப்பு அரசு தேர்வுகளுக்கு, அதாவது மெட்ரிக் ஆங்கிலேய பாடத் தேர்வுகளுக்கு பொருந்தாது. அவை ஏற்கனவே அரசால் திட்டமிடப்பட்டு அறிவிக்கப்பட்டுள்ள நாளில் நடைபெறும். ஸோ பப்ளிக் எக்ஸாமினேஷன்லாம் இப்போ நடக்குது, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த விடுமுறை வந்து பொருந்தாது. 10th attempt எழுதுவாங்களா, அவங்களுக்கு வந்து விடுமுறை பொருந்தாது. 23/7/2025 புதன்கிழமை அன்று உள்ளூர் விடுமுறையை அனுசரிப்பதால் அதனை ஈடு செய்யும் பொருட்டு 26/7/2025 சனிக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா முழு வேலை நாளாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அரியலூர் மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொசீடிங் கொடுத்துருக்காங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா அரியலூர் மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் வந்து சைன் வந்து பார்த்தீங்கன்னா சிக்னேச்சர் இருக்குது. இதான் வந்து பார்த்தீங்கன்னா அரியலூர் டிஸ்ட்ரிக்டில் இப்போ லோக்கல் ஹாலிடே லேட்டஸ்ட் வெளியான அப்டேட்டு. அப்டேட் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணி பாருங்கள். இதுதான் அப்டேட்டு. Thank you.